Kumbakonam அருள்மிகு ஆதிகும்பேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் மாசி மாத கடைசி செவ்வாய்க்கிழமையான இன்று காலை 7 மணி முதல் இரவு வரை 54 பெண்கள் 108 முறை தொடர்ந்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயணம் என்னும் வழிபாடை செய்தனர். உலக நன்மையை வேண்டி ஸ்ரீ அம்பாளுக்கு பிரியமானதும் இஷ்டமானதுமாகிய இந்த அகண்டநாம பாராயணம் ஸ்ரீ மந்திர பீடேஸ்வரி மங்களாம்பிகை சன்னதியில் நடைபெற்றது. கும்பேஸ்வரர் கோவில் அறங்காவலர் ராணி மற்றும் சிவகுமார், ரேவதி, ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, மந்திர பீடேஸ்வரி பக்தர்கள் குழு பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
குணாகராய ஸ்ரீ கும்பலிங்காய நம சிவாய. மங்களம் தேஹி மந்திரேஷி சர்வமந்திரஸ்வரூபிணி கும்பேஷ வாமபாகஸ்தே கும்பகோண நிவாசினி மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர சிவாய நமः. எல்லாம் வல்ல எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் Kumbakonam என்னும் புண்ணிய திருத்தலத்திலே வீற்றிருக்கக்கூடிய மந்திர பீடேஸ்வரி மங்களாம்பிகை உடனமர் ஆதிகும்பேஸ்வர பெருமான் ஆலயத்திலே இன்றைய தினம் மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை புண்ணிய தினத்தை முன்னிட்டு இன்று காலை முதல் இரவு வரை அகண்ட லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான வைபவமானது நமது ஆலயத்திலே மங்கள லலிதா மண்டலி மற்றும் மந்திர பீடேஸ்வரி பக்தர்கள் குழு ஆகிய இரு குழுவினர்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று காலை முதல் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் துவங்கி இரவு அர்த்தஜாம பூஜையுடன் இந்த அகண்ட லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் முடிவுற்று இந்த லோகத்திலே வீற்றிருக்கக்கூடிய பக்த கோடிகள் மற்றும் 33 கோடி ஜீவராசிகள் அனைத்தும் லோகக்ஷேமத்திற்காகவும் லோகத்திலே வீற்றிருக்கக்கூடிய துர்பிக்ஷம் நீங்கி சுபிக்ஷம் பெற்று எல்லாரும் எல்லா வளங்களும் பெற வேண்டி இந்த அகண்ட லலிதா சஹஸ்ரநாம பாராயணமானது நடைபெறுகிறது. கும்பாபிஷேக வைபவமானது அதிவிரைவில் திருப்பணி வேலைகள் முடிவுற்று கும்பாபிஷேகமானது மிக சிறப்புற நடைபெற வேண்டும் என்றதொரு பிரார்த்தனையின் பேரிலே இந்த அகண்ட லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் நடைபெறுகிறது.
श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्भानुसहस्राभा चतुर्बाहुसमन्विता कलङ्काभ मृगनाभि विशेषका वदनस्मरमाङ्गल्य मृगतोरणशिल्पिका वक्त्रलक्ष्मी परिवाह शरन्मीनापलोचना नवचम्पकपुष्पाभ तारागान्धितिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरी कृत कर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूत दमनोटुकमण्डला पद्मरागशिलादर्श परिभावी कपोलभूः नवविक्रमबिम्बश्रीनेकारिरतनच्छदा शुद्धजला कर्पूरवीडिकामोद समाकर्ष्य दिगन्तरा विचसल्लापमाधुर्य विनिर्भक्षितकच्छपि मन्दस्मितप्रभापूर मज्जत्कामेश मानस अनाकलित सादृश्य सुभगश्री विराजिता कामेशबद्ध माङ्गल्य सूत्रशोभितकन्दरा मुक्ताबलान्विता कामेश्वर प्रेमरत्न मणिप्रतिपनस्तनी नाभ्यालवाल रोमाली लता फलकुशद्वयी लक्ष्य रोमलतातार सामुल्लेय मध्यमा स्तनभारतनर्मध्य वट्टबन्धवलित्रया अरुणारुण कौस्तुम्भ वज्रबाष्पकणीतणी रत्नकिङ्किणिकारम्य रसनाधामपूजिता तवोरुद्वयान्विता माणिक्यमकुटाकार जानुद्वय विराजिता इन्द्रगोपपरिच्युत स्वरदूणावजङ्गिका कूटकुल्पा कूर्मकृष्ट जयश्रमप्रबलान्विता नगरीदिन सञ्छन्न नमज्जनतमो गुणा ध्यानमणिमञ्जीर मण्डित श्रीपदाम्बुजा मराली मन्दगमना मगालावण्यसेवतिः सर्वारुणानवद्याङ्गी सर्वाभरणभूषिता शिवकामेश्वराङ्गस्था शिवास्वाधीनवल्लभा सुमेरब्रह्मासनस्थिता महापद्माडवी संस्था। संवत्सरी समारूढ सिन्दूरप्रसेविता अश्वारूढाधिष्ठिता कोटि कोटि विराजिता।